வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வீடியோ போட போகிறேன். என் கருத்துக்களை நான் சுதந்திரமாக சொல்ல போகிறேன். நல்ல இனிப்பான செய்திகள்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அங்கே உட்காந்து வீடியோ போட்டால் பல பேருக்கு எரிச்சல் வருது. சூர்யா ஊடால ஊடால வந்து கிராஸ் அடிக்கிறது, எதையாவது வந்து கத்துறது காய்ச்சி மூச்சுன்னு, இது யாருக்குமே பிடிக்கல. நிறையா பேர் கமெண்டில் சொன்ன விஷயம் இதுதான், அண்ணே நீங்கள் போய் அம்மா வீட்டில் கூட வீடியோ போடுங்க, இவ கூட உட்காந்து வீடியோ போடாதீங்கன்னு, எங்களுக்கு கடுப்பு கடுப்பாக வருதுன்னேன்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். பல விஷயங்கள் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சிகரமாக இருக்கும், அதே நேரம் நம்புற மாதிரியே இருக்கும். ஏன்னா நான் வந்து தினம் நீங்கள் சொல்கிறீங்க மாமா உருட்டிக்கிட்டே இருக்கிறாரு, என்னைக்காவது ஒரு நாளாவது உண்மை பேச மாட்டாரான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது எல்லாமே உண்மை. இது வந்து கடவுள் மேலே சத்தியம், சரியா? சுமி என்கிட்ட காலையிலே ஃபோன் பண்ணி பேசினாங்க. இது போக சில சகோதரிகளும் என்கிட்ட பேசினாங்க. என்ன விஷயம்னா, நான் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் வைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னேன்ல, எனக்கு வந்து பண உதவி தேவை, நிதி உதவி வேணும், அது வந்து என் பொண்டாட்டி வழியில் வந்தால் எனக்கு நல்லா இருக்கும், அவங்க ஏதாவது பணம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து பார்ட்னர்ஷிப் மாதிரி ஒரு பங்கு தொகை மாதிரி வர்ற லாபத்தில் பாதியை கொடுக்கறதுக்கு தயார், இல்லை முழுசையுமே கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இப்போ அதில் என்ன ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா, பாதி பணம் என் மனைவிக்கு, முழுசு கொடுக்கறதுக்கு முடியாது, 50% சுமிக்கு. ஏன்னா சுமி வந்து எனக்காக 2 லட்ச ரூபா ரெடி பண்ணி தர்றாங்களாம். அவங்களே வந்து இன்னைக்கு காலைல சொல்லிட்டாங்க. அவங்க யாருக்கிட்டயோ வந்து கேட்டிருக்காங்க. அவங்க பிள்ளைகிட்ட கேட்டாங்களாம், கொடுக்க மாட்டேன்ட்டானா. என் மகன்கிட்ட கேட்டதுக்கும் கொடுக்கல. சின்னம்மையே அவன் பேசாமல் சும்மா இருக்கான் வீட்டில், அதனால் அவன்கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரியம்மாட்ட கேட்டிருப்பாங்க போல், இந்த மாதிரி அப்பா வந்து ஆட்டோ கன்சல்டிங் திருப்பி ஆரம்பிக்க போகிறாரா, பணம் வேணும்டா, கொஞ்சம் உதவி செய்றியான்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை எனக்கே வந்து ஸ்டுடியோவுக்கே பணம் பத்தலை, நான் வந்து ஈவெண்ட்டு அது இதுக்குன்னு வேணும், காருக்கு டியூ கட்டணும், அதனால் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்ட்டானா. அதனால் சுமி அவங்களுடைய நட்பு வட்டாரத்தில் யாருக்கிட்டையோ பேசி எனக்கு 2 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி தர்றேன்னு இருக்காங்க. ரொம்ப வேணாங்க, எனக்கு மாதம் மாதம் ஒரு 20,000 ரூபா ரெடி எனக்கு கொடுத்துருங்க சம்பளமாக அப்படின்ட்டு இருக்காங்க. சம்பளம்னா பங்குத்தொகை, வர்ற வருமானத்தில் ஒரு எனக்குன்னு சொல்லி 20 ரூபா கொடுங்க போதும்ட்டாங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும். அதனால் அதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இது போக சில சகோதரிகள் எனக்காக நாங்களும் பணம் தர்றோம்னே, இல்லைன்னா நாங்கள் என்ன நீங்கள் வண்டி சொல்லுங்கள், அந்த வண்டியோடைய ஆர்சி புக்கை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, வண்டியவும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நாங்கள் பணத்தை ஏடிஎம்மில் போட்டு விட்டுறோம், இது பேடிஎம்மில் கூகுள் பே பண்ணிடுறோம், நீங்கள் அந்த காசை வச்சு அந்த வண்டியை எடுத்து விற்று ஒரு வாரமோ 10 நாளோ அதுக்குள்ளே விற்றுட்டு அதில் வர்ற லாபத்தை எங்களுக்கு தாங்கன்னேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம். இவ்வளவு தூரம் என்னை இவன் நம்பவே இல்லை. யார் என் கூட இருக்கா பார்த்தீங்களா, கரண்ட் காக்கா கட்டப்பையி, என்னை நம்பலை. இவன்லாம் எங்கே ஆட்டோ கன்சல்டிங் வைக்க போகிறேன், இவன்லாம் கடைசி வரைக்கும் இப்படியே நம்ம கவட்டையை தான் நக்கிட்டே கிடப்பேன், இவன் அப்படிதான் சொல்லுவேன் சும்மா, இவன் ஒரு சோம்பேறி ஆகிட்டேன், படுத்தே கிடக்குறேன், வீடியோ போடுறத தவிர இவனுக்கு எந்திரிச்சு போய் வேலை பார்க்குறதுக்கு உடம்பு வந்து வளையாது, அப்படி இப்படிலாம் இவளாக மனக்கணக்கு போட்டுக்கிட்டு எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யறதுக்கு மனசு இல்லாமல் என்னை ஏளனமாக என்னை எள்ளி நகையாடுனா, என்னை கேலி பண்ணா, நீயாவது கன்சல்டிங் வைக்கிறதாவது இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதெல்லாம் பழைய ஃபார்ம்ல எல்லாம் நீ இருக்க மாட்ட. நீ ஏதோ ஒரு காலத்தில் ஆட்டோ கன்சல்டிங்காக இருந்த, மதுரையிலே நம்பர் 1ஆக இருந்தேன்னு நீ சொல்கிற, அதை கூட நான் நம்புகிறேன். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நிறைய போட்டிகள் வந்துருச்சு. நீ இப்போ போய் வந்து ஒரு டூ வீலர் கம்பெனியில் போய் நான் வண்டி எடுக்க போகிறேன், நான் எக்ஸ்சேஞ்ச் வண்டி கேட்டு போனேன்னா, நீ ஏற்கனவே கோயம்புத்தூரில் கேஸில் இருந்தவன், குண்டாசில் போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், மதுரையிலே உனக்கு கேஸ் இருக்குது, உன்னைய நம்பி யாரும் வந்து வண்டி கொடுக்க மாட்டாங்க, தேவையில்லாத அகலக்கால் வைக்காத அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய டிசப்பாயின்மெண்ட் பண்ணான். நான் அதையும் மீறி சில கம்பெனிகளில் பேசினேன். அவங்களும் வாங்க சார், உங்களுக்கு இல்லாத வண்டியாக எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கோங்க, விற்றுக்கோங்க, தாராளமாக நீங்கள் கடை ஆஃபீஸை மாத்திரம் போட்டுட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிற, யாரையுமே பார்ட்னர் சேர்க்காத. போன வாரம் நேற்று முந்தா நாள் வரைக்கும் ஒரு நகையை தான் கேட்டேன். அந்த கழுத்தில் போட்டிருக்க அந்த செயினை கொடுப்பா, நகை நல்ல ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, 9,000 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு, இப்போதைக்கு அதை விற்றுருவோம், விற்றுட்டு ஒரு டூ வீலர் கன்சல்டிங் ஆஃபீஸ் போடுறேன். அது வந்து பணத்தை வந்து நான் ரொட்டேஷன் பண்ணுறது எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு அனுபவம் இருக்குது. பணத்தை ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு நகையை விற்றுருவோம்ப்பா, ரூபாயை கொடுப்பான்னு கேட்டு கேட்டு கெஞ்சினேன். காலில் உழுகாத குறையாக கேட்டேன். அப்போல்லாம் இவளுக்கு அறிவு மீறி எங்கே போச்சுன்னு தெரியலை. ஆனால் இப்போ வந்துக்கிட்டு நான் சுமி கூட சேர்ந்து சுமி பணம் தர்றேன்னு சொன்ன உடனேயும் எனக்கு சகோதரிகள் நைட்லேருந்து எத்தனை ஃபோனுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் நான் 10 மணி லைவ் போட்டு முடிச்சு 11 மணிக்கு முடிக்கிறேன். பார்த்தா சர்ரு சர்ரு சர்ருன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் குமியுது. என்னன்னு கேட்டால், அண்ணே நாங்கள் பணம் தர்றோம், நீங்கள் எங்கே கடை ஓப்பன் பண்ண போகிறீங்க, கடை மாத்திரம் ஓப்பன் பண்ணுங்க போதும், பணம் கொடுக்க நாங்கள் ரெடி, எங்களுக்கு நீங்கள் பார்த்து எவ்வளோ தர்றீங்களோ தாங்க, ஏதோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுமி அன்னைக்கு உதவுறேன்னு சொல்லிட்டீங்க. இது குலத்துக்கு யாருடைய சப்போர்ட்டர்ஸ் இவங்கெல்லாம்னா சுமியோடைய ஃபுல் சப்போர்ட்டர்ஸ். சுமி அதாவது சூர்யாவோட ஆதரவாளர்கள் கிடையாது. சூர்யாவோட ஆதரவாளர்கள் யாருமே ஒரு நயா பைசா கூட என்னை நம்பி தர்றதுக்கு தயாராக இல்லை. இன்க்ளூடிவ் வந்து அவங்க ஃபேன்ஸ் நிறையா பேர் பேர் இருக்குது, அதை சொல்ல விரும்பலை. அவங்க கூட வந்து என்கிட்ட வந்து எந்த ஒரு பணமும் கொடுத்து உதவுறதுக்கோ எதுக்கும் வந்து தயாராக இல்லை. ஆனால் சுமியோடைய சப்போர்ட்டர்ஸ், எங்கள் அண்ணி நல்லா இருக்கணும், எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், எங்கள் அத்தை நல்லா இருக்கணும், எங்கள் மாமா நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா பேருமே நாங்கள் பணம் தர்றோம்னு சொல்லி முன் வந்து வாட்ஸ்அப்பில் அடுத்தடுத்து வாய்ஸ் மெசேஜ், நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், நான் கும்பகோணம், நான் தஞ்சாவூர், நான் சென்னை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா போட்டு ஃபோனை போட்டு எவ்வளோ ரூபா வேணும் சொல்லுங்கள், நாங்கள் தர்றோம், எங்கள் அதில் வர்ற லாபத்தை நீங்கள் எங்களுக்கு தர வேணாம், எங்களுக்கு அசலை கொடுங்க, ஒரு 6 மாதமும் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோங்க, எந்த பத்திரத்துலையும் எழுதியும் கொடுக்க வேணாம், டைரெக்டாக வந்து உங்களுக்கு நாங்கள் பணத்தை அனுப்புகிறோம், வர்ற லாபத்தை அன்னைக்கு கொடுங்க, எங்கள் அண்ணி நல்லா இருந்தால் போதும், எங்கள் அத்தை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே உங்கள் மனசார சொன்னதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பம் கலைஞ்சு போய் செதறி போய் ஒரு இவ கட்டப்பை கருப்பி கவட்டையவே நம்பி நான் சீரழிஞ்சு போனதுக்கு என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் இத்தனை பேர் இவ்வளோ உதவ முன் வந்தீங்களே, அதை நினச்சி முதல்ல நான் பெருமைப்படுறேன். ஏன்னா இதில் ஏன் சம்மந்தப்பட்டது மாத்திரம் இல்லை, தினசரி நீங்கள் சுமியோட கஷ்டத்தை பார்க்குறீங்க, அவங்க கண்ணீரை பார்க்குறீங்க. அதுக்காகவாவது நம்ம உதவணும். நம்ம மாமாவுக்கு இல்லைனாலும் அத்தையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். சரி, யூடியூப் வருமானத்தை அவள் கொடுக்க மாட்டேங்கிறா, இவராக சொந்தமாக முயற்சி பண்ணி ஒரு டூலர் கன்சல்டிங் போட்டு ரூபா கொடுக்குறேங்கிறாரு. அந்த இதுக்காக நம்ம உதவுவோம்னு சொல்லி நீங்கள் முன் வந்தீங்க பார்த்தீங்களா, இதுதான் எனக்கு முக்கியம். இதுக்கு நான் கோடான கோடி நன்றி. உங்கள் காலை கழுவி நான் குடிக்கணும், உங்கள் பாதம் தொட்டு நான் கும்பிட்டுக்கிறேன். இவ்வளவு தூரம் நடந்த உடனே நைட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜுக்கு மேலே மெசேஜ், எல்லா பேரும் எனக்கு பணம் தர்றேன்னு சொன்ன உடனே இப்போ என்ன தெரியுமா இவ பிளான் அப்படியே மாத்துறா, நான் பணம் தர்றேன், அந்த 2.5 பவுன் 5 பவுன் செயினை முழு காசையுமே நீ வித்துரு, 5 லட்ச ரூபா முதலீடை போடு. ஏன்னா இன்றைக்கி நகை வந்து ரேட்டு வந்து 9,000 ரூபா ஒரு கிராமு. இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அது? இப்போ 40 கிராம்னு வைங்களேன், எவ்வளோ ஆச்சு? அந்த அமௌண்ட்டுக்கு அப்படியே நீ போய் டூ வீலர் எடுத்து வியாபாரம் பார்த்து வர்ற லாபத்தை எனக்கே கொடு. சீக்கிரமாக நம்ம வீடை கட்டுவோம், நம்ம பெரிய ஆள் ஆவோம். நீ வீடு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் உன் குடும்பம் உன் பிள்ளைங்கன்னு சொல்லி நீ போய்க்க, நான் உன்னைய எதுலேயுமே வந்து கண்டுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ சூழ்ச்சி வலையை பின்றா. நான் ஒன்று சொல்லவா, காலம் கடந்த முடிவு நீ எடுத்தது. நான் வந்து ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி உன் கூட வர்றேன். உன் கூட கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினேன், எப்பா வாப்பா, நம்ம இப்படியே இதில் ஓட்ட முடியாது. புரோட்டா கடை சூரியன் நினைப்பாரு, அம்மன் மெஸ்ஸுன்னு வச்சு இன்னைக்கு அவர் சினிமாலையும் கதாநாயகனா ஜொலிக்கிறாரு, வாழ்க்கையிலையும் முன்னேறி அடுத்து சினிமா வாய்ப்பு இல்லாட்டினாலும் தன்னை சுயமாக ஒரு தொழில்னு சொல்லி ஒரு அம்மன் மெஸ் வச்சு இன்னைக்கு பார்த்தோன்னா மதுரையில் ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்குது. இது போக சென்னை இன்னும் எந்தெந்த ஊர்லேயே பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி போயிட்டார். இவரை உதாரணமாக வச்சு நம்மளும் பெரிய ஆளாக வரணும்ப்பா, நம்ம காற்று உள்ள போதே தூற்றி கொள்ளணும்ப்பா வாப்பான்னு சொல்லி கெஞ்சினேன்ல, உன் காலை பிடிச்சி எத்தனை தடவை அமுக்கி விட்டு உன் காலில் விழுந்தே கிடந்தேன், கண்ணீர் விட்டு அழுதேனே, அதெல்லாம் நீ மறந்துட்டிய. இப்போ மாத்திரம் வந்து என் பொண்டாட்டி கூட சேர்ந்து நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே வேகமாக வந்து நான் நகையை தர்றேங்கிற, இனிமேல் அந்த நகையை நான் வாங்குவேனா? தேவையே கிடையாது. உனக்கு யூடியூப்பில் வர்ற வருமானம் அதுவுமே எனக்கு ஆட்டோ கன்சல்டிங்கு தேவைப்பட்டால், நல்லா கேட்டுக்கிறணும் சூர்யா, எனக்கு ஆட்டோ கன்சல்டிங்கு பணம் தேவைப்பட்டால் எனது யூடியூப் வருமானத்தில் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. உன்னைய கேட்டு தான் அந்த காசை எடுக்கணுங்கிற அவசியம் மயிரே எனக்கு கிடையாது. எனக்கு திடீர்னு வருது ஒரு வண்டி 40,000 ரூபா 45,000 ரூபா உடனே கட்டணும், வண்டிக்காரர் புது வண்டி டெலிவரி எடுக்கிறக்கா வெயிட் பண்ணுறாங்க, ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் போய் கட்டியே ஆவேன். இனிமேல் உன்னைய எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைப்பேன். இனிமேல் உனக்கு எல்லாமே அளவு தான். இந்த வாரம் முழுக்க உட்காந்துக்கிட்டு 5 நாளைக்கு குடிக்கிறது, இதில் இன்னும் ஒரு லாபம் எனக்கு என்ன இருக்குன்னு நான் சொல்லவா, என் உடம்பு காப்பாற்றப்படும். நல்லா யோசிச்சு பாருங்க. இவ கூட சேர்ந்து சும்மாவே வீட்டில் இருக்கிறதுனால தானே தினம் குடிக்கணும், மான் வேட்டையாடணும், தினம் வந்துக்கிட்டு என்னுடைய உடம்பை கெடுத்துக்கிட்டு கல்லீரல் கெட்டு அஜீரண கோளாறு வந்து வயிற்றுல புண்ணு வந்து அல்சர் வருது. இதே நான் வந்து ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் போட்டேன்னா என்ன பண்ணுவேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ எப்படி 10 மணிக்கு வீடியோ போட வர்றேனோ இதே மாதிரி, ஆனால் வீடியோ போடுறதை நிப்பாட்ட மாட்டேன். 9 மணிக்கெல்லாம் வீடியோ போட்டு 10 மணிக்கு போஸ்ட் பண்ணிவிட்டு தான் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு போயிடுவேன். கடையை திறந்து உட்கார்றவன் தான். சாப்பாடு நீ கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைனாலும் சுமியை சாப்பாடு செய்ய சொல்லி என் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸுக்கு என் அச்சு மகன்கிட்ட சொல்லி சின்னவன்கிட்ட கொண்டு வந்து டெய்லி கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவேன். என் மனைவி கையால் சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிடுவேன். முடிந்தால் நல்லா நோட் பண்ணிக்க, முடிந்தால் என் மகனையே என் கடையில் வந்து அவனை பார்ட்னராக சேர்த்து, ஏன்னா 2 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல, 2 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு அச்சு பேர்லையும் ஒரு பங்கு, அவனும் என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். கடையில் போட்டு அவனை வண்டியை பார்த்துக்கடா, நான் அப்பா வந்து டூ வீலர் எக்ஸ்சேஞ்ச் எடுக்க போகிற நேரத்தில் நீ கடையில் உட்காந்துக்க. இந்த இப்போ எப்படி ஒருத்தன் பையன் இருக்கான் பாருங்க, குண்டா ஒரு பையன், இந்த சோபா வியாபாரம் பார்க்குறான் தெரியுமா? நான் இன்றைக்கி தான் நான் படிச்சுட்டு இப்போ தான் வந்தேன், இந்த சோபா கடையில் உட்காந்துருக்கேன், இன்றைக்கி எவ்வளோ பிஸ்னஸ் ஆகிருக்குன்னு பார்ப்போம், இந்த சோபா பாருங்கள் விலை ரொம்ப கம்மி, இந்த சோபா வாங்குங்க, எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வீடியோ போடுறான் தெரியுமா, ஒரு குண்டு பையன். அதே மாதிரி என் மகனை டெய்லி உட்காந்து வீடியோ போட சொல்லி, இந்த வண்டி இன்னைக்கு வந்திருக்கு, இந்த ரேட்டுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது, வாங்க இந்த வண்டியை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அவனை வீடியோ போட சொல்லி அவனுக்கு ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி கொடுத்து நான் பார்க்க போகிறேன். இல்லைன்னா ஏன் யூடியூப் சேனல்லையே அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி அவனை வளர்த்து விட போகிறேன். வர்ற லாபத்தில் அவனுக்கு பங்கு, சாப்பாடு என் வீட்டில் இருந்தால் எனக்கு சாப்பாடு, மதிய சாப்பாடு. இனிமேல் எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ், நான் முழுசாக மாற போகிறேன். உனக்குன்னு ஒரு வாய்ப்பை கொடுத்தேன், அதை நீ பயன்படுத்தலை. நான் வந்து ஒன்று சொல்லவா, உன் கூட சேர்ந்து உன் குணா குகையில் மண்டையை விட்டவன் இப்போ வரைக்கும் நான் வெளியே எடுக்கவே இல்லை. உன் கவட்டையே கதின்னு கிடந்ததுனால தான் வெளி உலகம் தெரியாமல் அப்படியே ஒரு அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரியும், அது என்ன படம், சத்யராஜ் ஒரு படத்தில் வருவார்ல, கட்டளையா, அது என்ன படம், புது மனிதனா, அந்த மாதிரி ஒரு விவரம் தெரியாதவனாவே நான் வளர்ந்துட்டேன். எதுவுமே வெளி உலகம் தெரியாமல் எவ்வளவோ ஒரு நம்பர் 1 ஆட்டோ கன்சல்டிங்காக இருந்தவன் இன்னைக்கு நம்பர் 1 மாமாவா புரோக்கரா உன்னால் அந்த பேரை எடுத்து கெட்ட பேர் வாங்கி இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை நான் திருப்பி மாற்றி நான் நல்லவேங்கிற முத்திரையை நான் பதிக்க போகிறேன். அதுக்கு என்னுடைய பழைய தொழில் ஆட்டோ கன்சல்டிங் தான் சரியாக வரும். பழையபடி இதே மதுரையில் நம்பர் 1 ஆட்டோ கன்சல்டிங்கிற பேரை நான் நிலைநாட்டியே தீருவேன். நீ இதனால் என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் கவலை இல்லை. இப்போ இவ திடீர்னு இன்னொரு பிளாக்மெயில் என்ன தெரியுமா பண்ணுற, அப்படியா அப்போ நீ ஆட்டோ கன்சல்டிங் வைக்க போறியா, உன் பொண்டாட்டி கூட கூட்டணி வைக்க போறியா, உன் மகனை வந்து நீ வந்து கொண்டு வந்து ஃபீல்டில் இறக்க போறியா, அப்போ நானும் அதே மாதிரி திலீப்பா அந்த வருஷத்தோட +2ஓட அவனை நிப்பாட்டிட்டு அதே மாதிரி அவனுக்கு யாருக்கு பாலவிநாயகத்துக்கு இதே மதுரையில் ஒரு பேக்கரி கடையோ ஒரு டீ கடையோ இல்லை வேற ஏதோ ஒரு தொழிலோ ஆரம்பித்து கொடுத்து அவனை பார்க்க வச்சு என் மகனையும் திலீப்பாவையும் இதே ஃபீல்டுக்குள்ளே இறக்குவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே சவால் விடுவா. இது இப்போ நான் இந்த வீடியோ போட்டு முடிச்சு இதை போஸ்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை பார்க்கும்போது அவன் மைண்டுக்குள்ளே என்ன ஓடுதுங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு நான் அசர மாட்டேன். ஏன்னா இவ எதை வச்சு செக்கு வைப்பானா, பால விநாயகத்தை வச்சு தான் எனக்கு செக்கு வைப்பா. என்னடா போட்டு புசு புசு புசுன்னு அடிக்கிறீங்க? டேய், இப்போதான் காத்தடிப்பாங்க, இப்போதான் டிஸ்ஸும்பாங்க. நான் ஒரு என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ முக்கியமான அது போய்கிட்டு இருக்கு, என்னத்த சொல்கிறது, மோட்டரை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை சொன்னால் நம்மளை வந்து அடிப்பாங்க, இது எதுக்கு தேவையா? அதனால் அவள் அந்த மாதிரி வருவாள். திலீப்பாவை வச்சு பாலவிநாயகத்தை வச்சு நானும் இதே ஊரில் நான் வளர்ந்து காட்டுறேன், நீ உன் குடும்பத்தோட போ, நான் என் குடும்பத்தோட போகிறேன்னு சொல்லி இவ ஒரு பிளானை போடுவாள். எதுக்குமே அசர மாட்டேன். இப்போ சொல்கிறது தான், இனிமேல் நான் எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவும் என்னுடைய சுய புத்தியிலையும் என்னுடைய சுய சிந்தனையிலையுமே எடுக்கிற முடிவு. யாருக்கும் நான் அடிமை கிடையாது. சம்பாரித்து கொடுத்த வரைக்கும் போதும். இதை வந்து நீ ரொம்ப பிரச்சனையை அதை பெருசாக்கி கொண்டு போய் வேற மாதிரி நீ கொண்டுகிட்டு வந்தனா நான் எடுக்க போகிற முடிவு அதிரடியாக இருக்கும். இதே வீட்டில் நீ தாராளமாக இருந்துக்க. எனக்கும் சுமிக்கும் நல்லா கேட்டுக்கங்க, இந்த இடத்துல முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் நான். சுமியை கூப்பிட்டு தனியாக தனி குடித்தம் வைக்கவும் தனி குடித்தனம் வைக்கவும் நான் தயாராக இருக்கேன். ஏன்னா என் மகன் வீட்டில் இருக்க வேணாம், அவங்கள கூப்பிட்டு தனியாக. ஏன்னா சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். என் பையன் வந்து இந்த அடித்து இந்த இதில் தொடையில் கண்ணி போச்சுல, அதுலேருந்து என் மகனுக்கும் என் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் என் ஒய்ஃப் வந்து மன உளைச்சலில் இருக்காங்களாம். அதனால் அவங்க வந்து தனியாக வீடு பிடிச்சி இருக்கணுங்கிறது அவங்களுடைய பிளான். அதனால் அதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்க போகிறேன். ஏன் பக்கமாக இதை சுப்பிரமணியபுரமோ சோலையிலபுரமோ இல்லை பழங்கானத்தமோ ஏதோ ஒரு இடத்துல வீடை பார்த்து அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக பொருட்களை வாங்கி கொடுத்து பார்த்துக்கிறலாங்கிற முடிவில் இருக்கேன். பழைய மாதிரி என் குடும்பத்தோட போய் ஒன்று சேரக்கூடிய நாள் விரைவில் வந்துக்கிட்டே இருக்கு. இதை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன். நான் விளையாட்டாக தான் ஆரம்பித்தேன். ஆட்டோ கன்சல்டிங் பார்ப்போம், எத்தனை நாளைக்கு இந்த யூடியூப்லேயே பண்ணுறது, தினம் இவங்க நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்களே, காரி காரி துப்புறாங்களே, இதுலேருந்து நம்மளுக்கும் ஒரு ரிலீஃப் வேணும், மன உளைச்சலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்த முடிவு நல்ல முடிவா நல்ல முடிவு இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் சுமிக்கு சப்போர்ட் பண்ணுறதா சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா பணத்துக்காக இப்போ இவ என் கூட ஜாயிண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறா. இவ்வளவு நாளாக வந்து நான் ஆட்டோ கன்சல்டிங் பண்ணுறப்ப என்னை ஏளனமாக சிரிச்சவ இன்னைக்கு என் பொண்டாட்டி கூட நான் போயிடுவேனோ, என் மகனையும் என் கூட வந்து தொழிலை கூட்டணியாக சேர்த்துக்கிருவேனோ, என் மகன் கூட சேர்ந்து நான் ஆட்டோ கன்சல்டிங் பண்ணிடுவேனோ அப்படிங்கிற பயமும் பதட்டமும் சூர்யாவுக்குள்ளே தொத்திக்கிருச்சு. அது நல்லா தெரியுது. நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கும் இத்தனை வருஷமாக உனக்கு உழைச்சி கொடுத்தேனே, சரி இப்படி வருவோங்க. ஒரு சிம்பிளாகவே சொல்கிறேன், என் தங்கச்சி எதுக்கு ஒரு முடிவு சொல்லட்டும். 6 வருஷமாக உன் கூட தான் இருந்தேன். 6 வருஷமாக அதில் ஒரு 1.5 வருஷம் ஜெயிலில் கழிஞ்சேன். மீதி உன் கூட இருந்தது 4.5 வருஷம். ஏன் இத்தனை 6 வருஷமாக உனக்கு சம்பாரிச்சு கொடுத்தேன்னா மீதி இப்போ இன்னும் ஒரு 6 வருஷம் வேணாம், ஒரு வருஷத்துக்கு ரொம்ப வேணாம், ஒரு 6 மாதத்துக்கு என் பொண்டாட்டிக்கு ஆட்டோ கன்சல்டிங்கில் வர வருமானத்தை கொடுத்து அவங்கள நல்லபடியாக பார்த்து, ஏன் நான் பார்க்கக்கூடாதா? என் தொழிலில் வர்ற வருமானத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா? எப்பயுமே உன் கவட்டக்குள்ளேயே தான் போட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீ தான் சம்பாதிக்கணுமா? ஏன் அவங்களுக்கு வாய் வயிறு இல்லையா? இல்லை அவங்களுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் அவள் தான் என்னுடைய ஒரிஜினல் பொண்டாட்டி. 25 வருஷமாக நான் தாலி கட்டி நிக்கா பண்ணி ஜமாத்தில் பல ஆயிரம் பேர்கள் முன்னிலையில் பிரியாணி போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தவ. அப்போ அவளுக்கு வந்து நான் எல்லாம் செய்வேனா? உனக்கு செய்வேனா? உனக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நீ எத்தனை வகையில் என்னை ஏமாத்திருக்க? அஸ்கி வாய்ஸில் பேசுனதுலேருந்து, பிள்ளையை கலைச்சேன்னு சொன்னதுலேருந்து, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை மறைச்சதுலேருந்து, 1 லட்சம் ரூபா பேரம் பேசுனதுலேருந்து, செட்டப் கிளவி கூட போய் சேர்ந்து கை கோத்துக்கிட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணதுலேருந்து எல்லா வகையிலும் என்னை அவ ஐயா காப்பாற்றுங்க அக்கா காப்பாற்றுங்கன்னு சொல்லி என்னை குடி போதையில் என்னை மாட்டி விட்டதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் நீ மைனஸ். ஆனால் என்னதான் இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா என் ரத்தம் என் உடம்புலையோ மூக்குலையோ கொட்டையிலையோ சிந்துனா என்னை காப்பாற்றினது என் மனைவி. சிக்குபாயின்னு சொல்லி எனக்கு ஆதரவு கொடுத்தது என் பொண்டாட்டி. அவங்களுக்காக ஒரு வருஷம் என் வருமானத்தை கொடுக்கறதுல என்ன தப்பு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் தங்கச்சிகள்கிட்ட இந்த முடிவை நான் விடுறேன். என் குடும்பத்துக்காக நான் செய்யலாமா வேணாமா? இல்லை இவகிட்டே இவளுக்கே இருந்து இவ ஏதோ சொல்கிறாளே, நான் உன்னையவே நம்பி வந்துட்டேன், என் புருஷனை விட்டுட்டேன், என் பிள்ளையெல்லாம் ஹாஸ்டலில் இருக்காங்க, நான் ஒரு தனி மரம், எங்கள் அம்மாவும் கிடையாது, அம்மா இருக்கு இருந்து இல்லாத அம்மா, குடிகார அன்னைங்க, என்னைய காப்பாற்று, உன்னைய நம்பி வந்த எனக்கு துரோகம் பண்ணாதான் சொல்கிறேன், இவளுக்கு செய்கிறதா? இல்லை என்னையவே நம்பி என்னைக்கு இருந்தாலும் நம்ம புருஷன் நம்ம கூட வருவார் அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கிற என் பொண்டாட்டி கூட நான் போய் சேர்றதா? இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிங்களேன். என் மகனுக்கு இப்போ நான் ஆட்டோ கன்சல்டிங் நான் சேர்க்கிறேன்னு வைங்க, நாளைக்கு ஒரு பொண்ணு குட்டி பார்க்கும்போது ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன், மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அவர் டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங்காக இருக்கிறாரு, அவர் வந்து என் கூட சேர்ந்து வேலை பார்க்குறாரு, அவர் தான் அந்த கடைக்கு ஓனருன்னு நான் சொன்னால் என் மகனுக்கு ஈஸியாக பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா? நீங்கள் சொல்லுங்கள் நியாயமா. அவன் எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்பான் ஒண்டி கட்டையாவே? அவனுக்கும் வயசு கூடிக்கிட்டே போகுது. ஏதோ ஒன்று நான் நல்லா இருக்கும்போதே, என் உடம்புல அந்த உயிர் இருக்கும்போதே, என் மூச்சு நல்லா இருக்கும்போதே, என் ரத்தம் சுண்டாமல் நல்லா இருக்கும்போதே என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறது என்ன தப்பா? அவனை ஒரு நல்லா கேளுங்க. ஒரு மெடிக்கல் ஷாப்பு என்னால் வச்சு கொடுக்க முடியல, ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறேன், வச்சு கொடுக்க முடியல. ஏதோ ஒன்று என் மூலியமாக ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சேன்னா அவனையே அந்த கடைக்கு உரிமையாளர் அச்சு அசரப் அப்படின்னு சொல்லி போட்டு அவனை உட்கார வச்சு அவனை ஒரு ஓனராக்கி பார்த்து, ஏன்னா யாருக்கு போக போகுது, ஏதோ என்னுடைய சொத்து எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன், என் மகனுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சேன்னா அவனும் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெடியாக ஒரு இடத்துக்கு வந்துடுவான்ல. கொஞ்ச நாள் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தேன்னா பழகிக்கிடுவான்ல, அதுக்கப்புறம் அவனா அவன் கையை ஊண்டி முன்னேறிக்கிடுவான். நான் வந்து உன் கூட வந்துடுறேன், அது வரைக்கும் கூட அவன் கூட இருக்கேன். இப்படித்தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். நான் பேசுகிறத உங்கள் முன்னால் சொல்லிட்டேன். இனிமே போய் தான் இதை சூர்யா கிட்ட இந்த வார்த்தைகளை பூரா நான் சொன்னதை பூரா சொல்ல போகிறேன். இதனால என்னென்ன பிரச்சனைகள் ஆக போகுது, எப்படி பூகம்பம் வெடிக்க போகுது, இது எப்படி புயலாக மாறப்போகுதா, இல்லை சரின்னு சொல்லி இவ அடங்கி போக போகிறாளாங்கிறது எனக்கு தெரியலை.
சத்தியமாக அவள் அடங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக வந்து ஏதாவது பிரச்சனையை கிளப்புவா. இது பூதாகரமாக வெடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் சமாளித்து என் வழியில் நான் போவேன். கடவுள் என் கூட இருக்கான். என்னோடது அருமை தங்கைகள் மாப்பிள்ளைங்க நீங்கள் என் கூட இருக்கீங்கிற நம்பிக்கையில் நான் துணிஞ்சு இறங்குறேன் இந்த முயற்சியில். எனக்கு எப்பயுமே வெற்றி, எனக்கு என்றைக்குமே ஜெயமே கிட்டும்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் அந்த இறைவன்ட்ட வேண்டிக்கங்க. கண்டிப்பாக வெற்றியோடு நான் திரும்புகிறேன். இன்றைக்கி நடக்க போகிற பேச்சுவார்த்தை ரொம்ப முக்கியமான பேச்சுவார்த்தை. இன்றைக்கி இதுக்கு ஏதாவது கவட்டை மறுப்பு தெரிவித்தா கவட்டையை சேர்த்து 4 போர்டு போட்டு நான் பாட்டு கிளம்பி பேக்கை தூக்கிட்டு என் வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். இதை நான் உறுதியாக சொல்கிறேன். என் முடிவில் எந்த மாற்றமுமே கிடையாது. உங்களை நம்பி இந்த விஷயத்தில் இறங்குறேன். நீங்கள் எல்லாத்துக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நான் பேசியிருக்கிற விஷயம் கரெக்டாக தப்பாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இதில் ஏதாவது இதில் தேவையில்லாமல் இன்றைக்கி வேணால் வந்து துப்புனீங்கன்னா கமெண்ட் ஆஃப் பண்ணிடுவேன். மரியாதையாக இருந்துக்கங்க. இது என் தங்கச்சிகளுக்கும் எனக்கும் நடக்கிற பாச போராட்டம், என் மகனுடைய வாழ்க்கை போராட்டம். அதனால் ஊடால வந்து யாராவது என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கமெண்ட்டை போட்டு டைவெர்ட் பண்ணுறதெல்லாம் வேணாம். முழுக்க முழுக்க என் தங்கச்சிங்க நீங்கள் சொல்லுங்கள், சுமிக்கு சப்போர்ட் பண்ணவா, என் மகனுக்கு கன்சல்டிங் வச்சு கொடுக்கவா, உங்கள் கையில் தான் இருக்குது என் வாழ்க்கை. நீங்கள் கமெண்டில் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி தான் நான் முடிவெடுக்க போகிறேன். சூர்யா பேச்சை கேட்க மாட்டேன். அவளை வந்து ஒதுக்கி ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். ரைட்டா? Okay, bye.